அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 88, பாடல் 86, சான்றோர் செய்கையிலே ஆறாவது பாடல் இந்த பாடல். தெற்ற பகைவர் இடர்பாடு கண்டக்கால் மற்றும் கண்ணோடுவர் மேன்மக்கள், தெற்ற நவைக்கப்படும் தன்மை தாயினும் சான்றோர் அளவைப்படின் சாவாது பாம்பு. பகைவர்தான் நமக்கு ஏற்கனவே துன்பம்தான் செய்திருக்கிறார்கள், அவர்கள் நன்றாக இருந்தால் மேலும் நமக்கு துன்பம் செய்வார்கள் என்று தெரிந்த போதிலும் கூட சான்றோர்கள் தங்களுடைய பகைவரே ஆனாலும் அவர்களுடைய துன்பத்தை போக்க முயல்வார்களே தவிர அவர்களை மேன்மேலும் வருத்தி துன்பப்படுத்தி சந்தோஷப்பட மாட்டார்கள். பாம்பு கொடியதுதான். பாம்பினால் உயிர் பயம் உண்டு. பாம்பு கடித்தால் இறந்து போவோம் என்று அறிந்தாலும் கூட சான்றோர்கள் நிறைந்த அவையிலே ஒரு பாம்பு சென்றால் பாவம் அதுவும் ஒரு ஜீவன், உயிரோடு போகட்டும் என்று விட்டு விடுவார்களாம். அதை உதாரணமாக சொல்கிறார். பாம்பாக இருந்த போதிலும் கூட அவை நடுவிலே வருகிற போது சான்றோர்கள் அதை பெரிதுபடுத்தாமல் அது அது வழியிலே போகட்டும் என்று விட்டு விடுவார்கள். எனவே பாம்பானது இறக்காது. அதுபோல தீயவர்களாயிருந்து தீக்குணங்களோடு இருந்து மேன்மக்களுக்கு துன்பமே இழைத்தவர்களாக இருந்த போதிலும் கூட அந்த மேன்மக்கள் தங்களுக்கு அவன் துன்பம் இழைத்தானே, எனவே இப்போது கஷ்டப்படுகிறான், அவன் துன்பப்படட்டும் என்று விடமாட்டார்கள், அவனுடைய துன்பத்தை போக்கவே முயல்வார்கள் என்று சொன்ன பாடல் இந்த பாடல். பாம்புக்கே இரக்கம் காட்டுகிற சான்றோர்கள் மனிதர்களுக்கு காட்ட மாட்டார்களா என்ன? மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். தெற்ற பகைவர் இடர்பாடு கண்ட கால் மற்றும் கண்ணோடுவர் மேன்மக்கள், தெற்ற நவைக்கப்படும் தன்மையத்து ஆயினும் சான்றோர் அவையின் படின் சாவாது பாம்பு. நன்றி, வணக்கம்.